தெற்குல வந்து பதினாறு அடி இருக்குது. அப்போ இந்த பதினாறு அடி வந்து எதுக்காக அவர் விட்டு வச்சிருக்காருன்னா, ஃப்யூச்சரில் வீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கும்போது அந்த இடத்துல இந்த பதினா அதான் என்ன சொல்கிறோம், வடக்கை விட தெற்கு வந்து அதிக காலி இடம் இருக்கக்கூடாது, தெற்கை விட வடக்கு தான் காலி இடம் அதிகமாக இருக்குங்கிற கான்செப்டில் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் அஞ்சு அடியில் ஒரு கம்பி பதிச்சிருங்க, வாஸ்து சரியாயிரும். ஆனால் அந்த கம்பி பதிச்ச பிறகு தான் பிரச்சனைகளே ஜாஸ்தி. ஏன்னா அது தீர்வு ஆகலை. அங்கே வந்து அடுத்தது திரும்ப வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலை பையனுக்கு வேலை கிடைக்காதனால அதிக கடன்கள், அவமானங்கள். சொல்லப்போனால் அந்த வீட்டுக்கு பட்டாவே கிடைக்காம இருந்திருக்கு. இந்த குழி தோண்டின பிறகு இப்போ வந்து நம்ம முதலமைச்சரோட ஷெடியூலில் நிறைய இடங்கள்ல பட்டா கொடுத்துட்டு வராங்க. அந்த விதத்தில் முன் முந்தா நேத்திக்கு தான் அவங்களுக்கு பட்டா கிடச்சிருக்கு. எப்படி பாருங்க, அது அவருக்கு அவருக்கு வந்து அவரோட ஷெடியூல் படி நம்ம நமக்கு வந்து சிஎம் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் அவரோட நம்பிக்கை என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்லாட்லேயே எனக்கு பட்டா வந்துருச்சு. எதனாலனா நான் இந்த குழி வடகிழக்கில் குழி தோண்டினோன்னே என் மகனுக்கும் வேலை கிடச்சிருச்சு, என்னோட இடத்துக்கும் பட்டா கிடச்சிருச்சு. அப்போ பட்டா இல்லாத ஒரு இடத்துல ஒரு நபர் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை துல்லியமாக கவனித்து சரி செய்து அதில் வெற்றி அடைஞ்சு நம்மளை மற்ற விஷயங்களுக்கும் நம்பி கூப்பிடுறாங்க அப்படின்னா அங்கே தான் நம்மளோட இருப்பியல் நின்று பேசுது.